ஹை ஃப்ரெண்ட்ஸ், டுடே எபிசோடில் முத்தழகு வந்து ரெண்டு குழந்தை எனக்கு ஒன்று தாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. பூமி வந்து ரெண்டு குழந்தை எப்படிங்க ஒன்றாகும்? ஃபர்ஸ்ட் நம்ம ரெண்டு பேர், அதுக்கப்புறம் நம்மளோட பையங்க, நம்ம மூணு பேர் மட்டும் தான். அஞ்சலி பாப்பாவை சேர்க்காதீங்க. அஞ்சலி விஷயத்தில் நான் ஏன் இவ்வளோ அர்கண்ட்டாக இருக்கேன்னு நினைக்காதீங்க, என்னை கொஞ்சம் புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறாரு. சேகரும் சேகர் ஒய்ஃபும் சண்டை போடுறாங்க. சேகர் ஒய்ஃப் வந்து நீ செகண்ட் டைம் இந்த மாதிரி குழந்தைய தொலைச்சிருக்க, இதுக்கப்புறம் நான் உன்னோட வாழ மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சேகர் வந்து ரஜினாவுக்கு கால் பண்ணுறாங்க. ரஜினா வந்து ராங் நம்பர் சொல்லி கட் பண்ணிடுறாங்க. ரஜினா வந்து அஞ்சலி கிட்ட சொல்றாங்க, இந்த மாதிரி சேகர் கால் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு. அவனோட குழந்தை தான் நம்ம கிட்ட இல்லையேம்மா, முத்தழகு கிட்ட தானே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. ரஜினா சொல்றாங்க, சேகர் வந்து முத்தழக கேட்டா பூமிக்கு சந்தேகம் வரும் தானே, டாக்டர் கேட்பான் தானே, அப்ப டாக்டர் எல்லாம் உண்மையும் சொல்லிடுவாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அஞ்சலியும் பயப்படுறாங்க. சேகர் அகைன் கால் பண்றாரு. உங்களுக்கு கஷ்டம்னு வரும்போது நான் ஹெல்ப் பண்ணல மேடம், என்ன கொஞ்சம் கூட கண்டுக்க மாட்டேங்கிறீங்களே அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. முத்தழகு வந்து அஞ்சலி பாப்பா வந்து கொஞ்சுறாங்க. பூமிக்கு வந்து ஒரு மாதிரி சேட் ஆயிடுது. Thank you.